அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், விக்மா சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் இந்தியாவிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். புடின் அவர்களுடைய இன்றைய நிகழ்வுகள், ராஷ்டிரபதி பவனுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அப்புறம் என்னென்ன நிகழ்வுகள், அங்கே உக்ரைன் தரப்பில் கடுமையான வார்த்தைகளை சொல்கிறாங்க. புடின் அவர்கள் இந்தியாவுக்கு வந்ததுக்கு இந்தியா துரோகம் செய்ததுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்ன அப்போ இதுக்கு முன்பு அமெரிக்காலாம் போய் சந்திச்சாங்களே, அப்போ அதெல்லாம் கரெக்டாக அப்படின்னு தெரியல. பட் இந்தியா மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஐரோப்பாவுடைய பத்திரிகைகள் கூட பெரிய அளவுக்கு விமர்சனம் வைத்திருக்காங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சும்மா ஜஸ்ட் நூல் இலையில் உயிர் தப்பினார் ஜெலன்ஸ்கி. ஜஸ்ட்டு மிஸ்ஸாம், ஆள் காலியாகிருப்பாராம். அப்படியே இப்படி போகிறாரு, இப்படி ட்ரோன் இப்படி வருதான், அப்படியே அந்த ட்ரோன் வந்து ஒரு தலைமையர் இப்படி உரசிட்டு போயிருக்குன்ற மாதிரிலாம் அப்படியே ஊடகங்கள் ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஒரு கதையை எழுதியிருக்காங்க. கதைகள் அது நிஜம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த போயிட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படியே எட்டி பார்த்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை ஒரு அலசு அரசியலில் வாங்க நண்பர்களே நம்ம கிளம்பலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்று புடின் அவர்களுக்கு ஒரு சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த வரவேற்புக்கு அப்புறம் புடின் மோடி அவர்களுடைய தனிப்பட்ட சந்திப்பு ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே நீடித்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அவருக்கு கீதை புக் வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி தனது எக்ஸலத்தில் வந்து பதிவு பண்ணியிருந்தார். ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உணர்வுள்ள ஒரு ரெண்டு பேரும் உரையாடலாக இருந்ததுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அங்கிருந்து ராஷ்டிரபதி பவனுக்கு வந்தார். ராஷ்டிரபதி பவனுக்கு அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. நம்ம குடியரசுத் தலைவர் வந்து அவரை வரவேற்த்தார், புடின் அவர்களை வரவேற்று அப்புறம் அவருக்கான மரியாதையை வந்து கொடுக்கப்பட்டது. ரெட் கார்பரேட், சிவப்பு கம்பள வரவேற்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் காந்தி நினைவஞ்சலிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் காந்தி நினைவஞ்சலிக்கு போயிட்டு அஞ்சலி செலுத்தினார். அப்புறம் பேச்சுவார்த்தை தொடங்கினாங்க. அதை நம்ம இரவு கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம், நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் அதற்கு முன்பு நம்ம கொஞ்சம் அந்த செய்திகள்லாம் பார்த்துட்டு வந்துடலாம். குறிப்பாக யூகேவாக இருக்கட்டும், இல்லை உக்ரைன் தரப்புலையாக இருக்கட்டும், இல்லை எக்ஸ் தளத்தில் எல்லாமே வந்து ஒரு கடுமையான வார்த்தைகளை இந்தியா மீது வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு வார் கிரிமினல் ஒரு வார் கிரிமினலை வந்து ரெட் கார்பரேட் விரித்து நீங்கள் வரவேற்றிருக்கீங்க, என்ன நாடாக இருக்கும் இந்தியா, இந்தியா மாதிரி ஒரு மோசமான நாடு நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி மோசமான வார்த்தைகளை கூட பயன்படுத்தியிருந்தாங்க நிறைய. இப்போ பிரசன்ட் உக்ரைனுடைய எம்பிஸாக இருக்கட்டும், இல்லை நிறைய நபர்கள், அதாவது ஜெலன்ஸ்கினுடைய நலம் விரும்பிகள், இந்த ஸ்லேவா உக்ரைன் ஸ்லேவா உக்ரைன் போடுற நபர்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து போட்டிருந்தாங்க. அப்போ அவங்க பார்வைக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து புடின் அவர்களை சந்தித்து இதுக்கப்புறம் நம்ம வணிக ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னதெல்லாம் ஓகே.
அப்புறம் அது ஷி ஜின்பிங் அவர்களை சந்தித்தாங்க. குறிப்பாக சீனா வந்து நம்மளை விட அதிகமான அளவுக்கான ஆயுத உதவிகள்லாம் செஞ்சாங்க. அதையெல்லாம் ஓகே, சீனா மீது விமர்சனம் கிடையாது. இதே மேக்ரன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் நான் அந்த பேச்சுவார்த்தை நிறுத்த போகிறேன்னு சொல்லிட்டு புடின் அவர்களை வந்து சந்தித்தார். அதெல்லாம் ஓகே. பட் இப்போ வந்து அவங்களுக்கு not okay, O okay ஆயிடுச்சு. சரி ஓகே, அது அவங்களுக்கான வெறுப்பாக நம்ம பார்க்கலாம். பட் ஆனால் அவங்க ஒரு விஷயத்தில் வந்து உணர வேண்டிய ஒரு தருணம், உங்களுக்கு நன்மை செய்கிறன்ற பேரில் அமெரிக்கா உங்களை ஏமாற்றி அவங்கக்கிட்ட பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இதே ஐரோப்பா இந்தியாவை விட அதிகமான அளவுக்கு இறக்குமதி செஞ்சுட்டு தான் இருக்காங்க இன்னுமே. அதாவது ஆயில் அண்ட் கேஸ் இந்தியா வாங்குவதை விட இன்னுமே ஐரோப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வாங்குறேன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதே மேக்ரன் அவர்களும் சரி, இதே ஐரோப்பாவும் இன்னும் தொடர்ந்து வாங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ அவங்கெல்லாம் வாங்குறது கரெக்டு, ஆனால் இந்தியா வாங்கினா தப்பு, இந்தியா போய் பேசினா தப்பு அப்படின்னும் போது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அதான் நீங்கள் ஒரே வரியில் முடிச்சிருந்தார் புடின் அவர்கள் வந்து பிரதமர் மோடி வந்து அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு அடிப்பணியக்கூடியவர் அல்ல, எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிடம் பேசியது போல் இனி பேச முடியாது என்பதை உலகம் அறிந்திருக்க வேண்டும். உலகின் மிகப்பெரிய சக்தியாக இந்தியா உருவெடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். செய்து ஒரு வகையில் அமெரிக்கா தரப்பில் புருவத்தை தூக்கி என்னப்பா அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் அந்த மனமாற்றம் வந்து தெரிந்திருக்கிறது அமெரிக்காவுடைய அறிவிப்புனால. எங்கள் அது இல்லாமல் அங்கே ரஷ்யானுடைய ஒரு அறிவிப்பு, ரஷ்யானுடைய எஸ் எஸ்பிஆர்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய ரீட்டைல் இன்வெஸ்ட்மெ இன்வெஸ்டர் வந்து இந்தியாவுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அதனால் பெஞ்ச் மார்க் வந்து பெரிய அளவுக்கு முன்னேறிந்ததும் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் ஆகும் பார்த்தாங்க. அது இல்லாமல் அமெரிக்கா எனக்கு ஒரு பாசிட்டிவான அப்ரோச் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த பாசிட்டிவான அப்ரோச்சில் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. ஒரு மூணு நாள் சரிவில் இருந்த இந்தியா இன்றைக்கி கொஞ்சம் மீட்ட மாதிரி தான் இருந்தது, மீண்ட மாதிரி தான் இருந்தது. இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம அலசி ஆராயலாம். ஏன்னா அதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கான பேச்சுவார்த்தைகள் என்னெல்லாம் பேசப்பட்டது என்னெல்லாம் சொல்லிட்டு ஆன்கோயிங் இருக்குது. ஒரு பாதியாக முடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்காது. கொஞ்சம் இரவு கொஞ்சம் நான் டீட்டெயிலாக வித்தாக கொடுத்துட்றேன் நான். ஏன்னா நம்ம இப்போ நேராக பாவம் ஜெலன்ஸ்கி அங்கே ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்பிச்சிருக்கிறார். பாவம் அவர் போய் என்ன ஏதுன்னு கொஞ்சம் எட்டி பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கஷ்டப்படுவார். அதனால் நம்ம ப்ரெட்டு பழம் அதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடலாம் கொஞ்சம் மனுஷனுக்கு. ஏன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிர் தப்பிச்சிருக்கிறாருன்னா சும்மாவா? கிராமத்தெல்லாம் அதானே பண்ணுவாங்க, ப்ரெட்டு இது எடுத்தோடனே ப்ரெட்டு தான் ஃபஸ்ட்டு கொண்டு போவாங்க, அதுக்கப்புறம் பழம் முட்டைலாம் கூட வாங்கிட்டு போவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நேற்று வந்து அயர்லாந்தில் போயிட்டு தரையிறங்கினார். யார்? ஜெலன்ஸ்கி அவர்கள். அதற்கு முன்பு எங்கே போனார்? பிரான்ஸுக்கு போனார். பிரான்ஸுக்கு போயிட்டு பாட்டியும் பேரனையும் சந்திச்சார். அப்படியே அங்கேருந்து இரண்டு குழுவாக பிரியிறாங்க. யார்? ஜெலன்ஸ்கி அவங்க ஒய்ஃபும் அங்கேருந்து அயர்லாந்து கிளம்புறாங்க. பிரான்ஸும் அதாவது மேக்ரன் அவர்களும் அவங்களோட பாட்டியும் எங்கே கிளம்புறாங்க? சீனாவுக்கு கிளம்புறாங்க. இப்போ சீனாவோட இரண்டு நாள் பயணமாக இருக்கிறாரு. அவர் அங்கேருந்து அயர்லாந்து போனார். அயர்லாந்து அங்கே போயிட்டு வரவேற்புலாம் சிறப்பாக கொடுத்தாங்க. பயங்கரமாக கட்டி பிடிச்சி கவலைப்படாத ஜெலன்ஸ்கி, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமலாம் சொன்னாங்க. பட் திடீர்னு இன்றைக்கி காலையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அயர்லாந்துடைய ஊடகங்கள், அயர்லா அயர்லாந்தினுடைய உளவுத்துறைகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக நாங்கள் பதினோரு மணிக்கு ஜெலன்ஸ்கியோட விமானம் வந்து தரங்க இறங்க வேண்டியது, அதாவது டப்ளின் ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டப்ளின் ஏர்போர்ட்டில் பதினோரு மணிக்கு கரெக்டாக தரையிறங்குச்சு. பதினொன்று அஞ்சுக்கு கரெக்டாக நம்ம டைம் நம்ம நோட் பண்ணோம். பதினொன்று அஞ்சுக்கு இப்படி விமானம் தரை இறங்குது. ஒரு நாலு மர்ம ட்ரோன் அப்படியே இப்படி பறக்குது, இப்படி அப்படியே இப்படி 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 போ இப்படி போயிடுச்சாம். அப்படி இவங்களுக்கு ஒரே ஷாக்கம், அப்படியே ஜஸ்ட் மிஸ் ஆகும். கொஞ்ச நேரத்துக்கு முன்பு சப்போஸ் அந்த ட்ரோன் வந்து ஏதாச்சியா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா கூட இந்நேரம் நம்ம ஜெலன்ஸ்கியை வந்து உயிரோடு பார்த்துருக்க முடியாது, நூல் இலையில் வந்து உயிர் தப்பியிருக்கிறாருனாங்க. சரிப்பா, யாருப்பா அந்த ட்ரோன் அனுப்புனாங்க, எங்கிருந்துப்பா வந்தது அப்படின்னா, அந்த ட்ரோன் வந்து ஒரு மிலிட்ரி பர்பஸுக்காக இருந்தது, ஒரு லார்ஜ் ட்ரோனாக இருந்தது, ரொம்ப வெரி எக்ஸ்பென்சிவாக இருந்தது. சரி கோட்டசாமிங்களே, அதை ஏதாவது பிடிச்சிங்களா உங்கள் நாட்டுக்குள்ளார? அதுவும் நீங்கள் வேறு ஒரு நாட்டோட ஒரு அதிபரை வரவேற்கிறீங்க, அப்போ சுற்றி நீங்கள் பறக்க தடை விதிச்சிருப்பீங்க, எது வந்தாலும் சுட்டு வீழ்த்துறதுக்கான உத்தரவு கொடுத்துருப்பீங்க. நான் என்ன அயர்லாந்துக்கிட்ட கேட்குறேன்னா, இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க, ஹாலிவுட் படத்தை பார்த்து பார்த்து கெட்டு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்படியே நூலிலேயே உயிர் தப்பினார் ஜெலன்ஸ்கின்னு உடனே எனக்கு எல்லாம் ஹெட் நியூஸாக போட்டு தள்ளுறீங்க, ரைட்டு. இப்போ என்ன கேள்வினா, அந்த very expensive very large drone எங்கே, அது எங்கே நீங்கள் பிடிச்சிங்களா, அது எங்கேருந்து வந்தது, ஏதாவது கைப்பற்றினா? ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த கதையை மட்டும் வக்கனையே இல்லாமல் அப்படியே கொஞ்சம் கூட சுவாரஸ்யமே குறையாம அப்படியே ஜெலன்ஸ்கி வந்து கொல்லப்பட்டிருப்பாரு, இதுக்கெல்லாம் காரணம் எங்களுக்கு யாருன்னு தெரியும்னு இதுக்குள்ளேயே விசாரணை எல்லாம் முடிச்சு ரஷ்யா தான் காரணம் அப்படின்னு ஒரு கதையும் கட்டிட்டாங்க. இதற்கு வந்து உக்ரைனுடைய ஊடகங்கள்லாம் வந்து ஐயோ நல்ல வேளை எங்கள் தலைவர் வந்து இறந்துருப்பாரு, தப்பிச்சிட்டாரு அப்படின்னு மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து எழுதியிருந்தாங்க. இந்த கதை எழுதுறதுக்கும் வேறு ஒரு காரணம் இருக்குது. எப்போவுமே நம்ம இந்த உலக மீடியாக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அட்டென்ஷனை திரும்பணும் அப்படின்னா இன்னொரு அட்டென்ஷனை வந்து கையில் எடுப்பாங்க. அது நம்ம இந்திய மீடியாவும் தமிழகத்துலேயும் ரொம்ப சூப்பராக பார்ப்பீங்க. இப்போ எப்படி திருப்பரங்குன்ற நியூஸ் வந்து அட்டென்ஷன் ரொம்ப சூப்பராக திரும்பியிருக்கா? வேறு ஏதாவது நியூஸ் உங்களுக்கு செவிகளில் வேறு ஏதாவது உங்களால் பார்க்க முடியுதா? வேறு எதுவுமே இல்லைல்ல. ஆனால் அதை விட விவாதிக்க வேண்டியது பல டாபிக் இருக்குது, ஆனால் விவாதிக்க மாட்டாங்க. இனி அதுதான் பிரதான டாபிக் இருக்குது. இது எல்லாமே ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக தான். நீங்கள் நல்லா அலசி பார்த்தீங்கன்னா இது உலக மீடியானுடைய ஒரு டாக்டிக்ஸ், பத்திரிகைகளுடைய ஒரு தந்திரம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரி, அப்படி என்னப்பா மிகப்பெரிய ஒரு தந்திரத்தை நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நேற்று வந்து மேக்ரான் அவர்கள் ஒரு வசனம் ஒன்று சொன்னார். எங்கே சீனாவில் போயிட்டு சொன்னார். அதாவது அமெரிக்கா வந்து சதி செய்திருக்கிறது, நாங்கள் பேசின ஆடியோவை லீக் பண்ணிட்டாங்க, இது வந்து எங்களுக்கு எதிராக செய்யப்படுகிற ச சதி, இந்த பேச்சுவார்த்தை அமைதிக்கு எதிராக நாங்கள் செயல்படவில்லை, அமெரிக்கா எங்களுக்கு சதி செய்க வருது, நான் விட ஒத்துக்க மாட்டேன்ற மாதிரி சொன்னாங்கல்ல. என்னதான் அந்த ஆடியோவை லீக் பண்ணாங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு நியூஸையும் சொல்லிடுறேன். குறிப்பாக விக்ஸாப் அவர்கள், அதாவது ரஷ்யாவையும் உக்ரைனையும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு அமெரிக்கா சார்பாக விக்ஸாப்பையும் ஜெரால்டு குஷ்னர், அவர் அமெரிக்கா ட்ரம்ப்போட மருமகன், இவங்க ரெண்டு பேரும் ஈடுபடுறாங்க. பட் விக்ஸாப் அவர்கள் பேசும்போது அந்த ஆடியோவை லீக் பண்ணிட்டாங்க. யார் லீக் பண்ணாங்க? அது ஐரோப்பாவில் இருக்கிற நபர்கள் லீக் பண்ணிட்டாங்கன்றாங்க. அவர் கொஞ்சம் ரஷ்யாவுக்கு சாதகமாக பேசினாரு, அவர் போய் நீங்கள் நடுநிலையை அனுப்புறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதையும் மீறி போனாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அமெரிக்கா, ஏய் யாருக்கிட்ட வந்து எங்கே மோதுறீங்க, எங்கள் ஆடியோவை லீக் பண்ணுறீங்களா, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆடியோவை லீக் பண்ணிட்டாங்க. அந்த மும்மூர்த்திகள், மும்மூர்த்திகள் அப்படின்னா யாருன்னா மூன்று பேர். ஒன்று ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் இன்னொருத்தர் வந்து மேக்ரான் அவர்கள், அப்புறம் ஸ்டப் அவர்கள், யார் பின்லாந்துடைய பிரசிடென்ட் ஸ்டப் அவர்கள், அப்புறம் மார்க் ரூட்டே அவர்கள், அப்புறம் யூகேனுடைய பிரசி இது பிரைம் மினிஸ்டர். இவங்கெல்லாம் பேசின அந்த ஆடியோவை இன்னைக்கு லீக் பண்ணிட்டாங்க. அந்த ஆடியோவில் சும்மா ஒரு பகுதி மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெர்மனுடைய சான்சலர் வந்து சொல்கிறாரு, ஜெலன்ஸ்கி நீ கொஞ்சம் வரும் காலங்களில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அமெரிக்கா வந்து கேம் பிளேயிங் உங்ககிட்டயும் எங்ககிட்டயும் வந்து கேம் ப்ளே பண்ணுறாங்க, நம்மளை வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி ஏமாத்துறாங்க, அதனால் நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருன்றாங்க. உடனே மேக்ரான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெலன்ஸ்கி உக்ரைனுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து உங்கள் டெரிட்டரி விட்டு கொடுக்க போகிறாங்க, நீ வந்து ஸ்ட்ராங்காக இரு, எந்த சூழ்நிலையிலும் அந்த தன்மையை விட்டு கொடுத்துறாதன்றாரு. உடனே பின்லாந்துடைய பிரசிடென்ட் ஸ்டப் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உக்ரைனை விட்டு கண்டிப்பாக நீ லீவ் பண்ணாத விளாடிமிர், கண்டிப்பாக உங்களால் முடியும், நாங்கள் உங்கள் கூட இருக்கோம் அப்படின்றாங்க. உடனே மார்க் ரூட்டே நேற்றுடைய தலைவர் என்னன்றாரு, நான் விளாடிமிர் உங்களை நான் பாதுகாக்கிறேன், கண்டிப்பாக உங்களை நான் பாதுகாக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்புறம் யூகேவுடைய கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களும் வந்து சொல்றாரு. இந்த மாதிரி இந்த உரையாடலை என்ன பண்ணிட்டாங்க, லீக் பண்ணிட்டாங்க. இந்த உரையாடலை லீக் பண்ணது ஜெர்மனியுடைய மீடியாவெல்லாம் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன உலக மக்களோட தாட் என்னவா இருக்கும், ஒவ்வொரு ஊடகங்களோட தாட்டா என்னவா இருக்கும், இப்போ ஐரோப்பா மக்களோட கோரிக்கை என்ன, எப்பாடுபட்டாலும் இந்த போர் நிற்கணும். எப்போ இந்த போர் ஆரம்பிச்சதோ அப்போ அப்ப இருந்து ஐரோப்பா மேலே ஏழரை நாட்டு சனி உட்காந்த மாதிரி ப்ரைஸ் எல்லாம் பயங்கரமான ஒரு ப்ரைஸ். நீங்கள் வந்து நீங்கள் கால்குலேட் எண்ணி பார்த்துக்கோங்க. அவங்க மட்டும் இல்லை, உலக நாடுகள் இன்க்ளூடிங் தனி மனிதன் அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விலையேற்றத்துக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் மாதிரி தான். அதுவும் நம்மளாம் கூட பரவாயில்ல, ஐரோப்பா வந்து மிக கடுமையான அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை செலவுகள் ரஷ்யா உக்ரைன் வாருக்கு முன்னாடியும் இப்பயும் நீங்கள் கம்பேர் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் தொடர்ந்து பார்க்குறீங்க, உங்களுக்கே தெரியும் அந்த அளவுக்கான பாதிப்புகள். அதனால் நிச்சயமாக பெரும்பாலான மக்கள் அந்த வாரம் நிறுத்தணும்னு தான் நினைப்பாங்க. இந்த ஆளுங்க வந்து அவங்களோட சுயலாபத்துக்காக, அரசியல் லாபத்திற்காக எப்பவுமே ஒரு சின்ன சின்ன இஷ்யூ கூட அரசியல் லாபத்திற்காக ஊதி பூதாகரமாக பெருசாக்குவாங்க. நான் அங்கே சொல்லிட்டு இருக்கிறேன், எங்கே சொல்லிட்டு இருக்கேன், ஐரோப்பாவுடைய விவகாரத்தை சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் எங்கே எதுவும் நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட பூதாகரமாக்கி இந்த போர் வந்து நின்றுவிடக்கூடாது, அப்படியே ஜெலன்ஸ்கியை டியூன் பண்ணி ஏத்துறாங்கன்றதை ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க. நேற்று ஒரு வார்த்தை சொன்னார், யார்? அமெரிக்க அதிபர் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தை பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணால் கூட உக்ரைனும் ஐரோப்பா நாடுகளும் முட்டுக்கட்டை இடுறாங்க, பெரிய அளவுக்கு பின்னாடி வந்து பேக் ஃபயர் பண்ணுறாங்க, இது வந்து நாங்கள் முறியடிக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தும் போது ரொம்ப ரொம்ப க்ளோஸ்டு டோராக மியாமியில் ரொம்ப நேரம் டீ வந்து நாலஞ்சு தடவை உள்ளே போயிட்டே இருக்கு, வெளியே வந்துட்டே இருக்கு, உள்ளே போயிட்டே இருக்கு, வெளியே வந்துட்டே இருக்கு, பேச்சுவார்த்தை தொடர்ந்து போயிட்டே தான் இருக்குது அமெரிக்காவில். இதுவுமே கூட பாருங்க என்ன பேசுனாங்கன்னு அவங்களா சொன்னால் தான் தெரியும். இருந்தாலும் மறு வைத்த நபர்கள், இந்த வாஷிங்டன் போஸ்ட்டு இல்லை இந்த நியூயார்க் டைம்ஸு, இவங்கெல்லாம் எங்கேருந்து மைக்கை ஒட்டிட்டு கேட்குறாங்களா, இல்லை அவங்கள உள்ளக்குள்ளே இந்த டீ கொடுக்குறாங்களா போயிட்டு அப்போ இந்த மறு வச்சுட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போகும்போது மறு வச்சுட்டு போகும்போது, டேய் உன்னை எங்கே ஜேர்னலிஸ்ட் மாதிரி தெரியுது அப்படின்னுவாங்க. ஐயா நான் ஜேர்னலிஸ்ட்டில் நான் டீ கொடுக்குறேன் உங்களுக்கு, நீங்கள் பேசுங்க ஐயா அப்படின்னு அங்கே ஒட்டு கேட்பாங்க போல். அந்த மாதிரி இவங்களாம் ரொம்ப பழைய படத்தை பார்க்குற ஆளுங்க போல். அந்த மாதிரி செய்தியெல்லாம் கேட்டு வெளியிடுறாங்க இவங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நம்மளுக்கு கிடைச்சிரும் என்ன பேசுனாங்க எப்படி பேசுனாங்கன்ற தகவல் கிடைச்சிடும். அதனால் இந்த பேசின ஆடியோவை லீக் பண்ணுறதை மறைப்பதற்காக, வேறு ஒரு தகவலை எடுப்பதற்காக இவங்க நூலிழையில் உயிர் தப்பினார் ஜெலன்ஸ்கினார். சரி ஓகே, நீங்கள் ஏதோ ஒன்று எழுதிக்கோங்க, அவர் உயிர் தப்பினாரா இல்லை குறி வைக்கலையான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அமெரிக்கா என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, ஜெலன்ஸ்கி வந்து உடன்படலை அப்படின்னா அவர் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்கை வந்து தட்டி எடுக்கிறாங்க. ஊழல் வழக்கை தட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு உடனே நீங்கள் மறுபடியும் எங்கே வந்துடாதீங்க, அது அது உலக அரசியல் வேறு, எல்லா இடத்துலையும் இதே கான்செப்ட் தான் இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா அந்த ஊழல் வழக்கை தூசி தட்டி எழுப்பி மறுபடியும் அந்த இடி அனுப்பி சோதனை பண்ணுற மாதிரிலாம் இருக்குது. சரி ஓகே, அது அமெரிக்கா அங்கே கையில் எடுக்கிறாங்கன்றது கூடுதல் தகவல். அதுக்கப்புறம் யூகே யூகே என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவுடைய எட்டு அமெரிக்கா சாரி ரஷ்யாவுடைய எட்டு பில்லியன் சொத்துக்களை ஆல்மோஸ்ட் ஃப்ரீ ஃப்ரோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதை உக்ரைன் கொடுக்கலாமான்ற மாதிரி இருக்காங்க. பட் அது உக்ரைனுக்கு பேக்ட்ராப்பாக இருக்கும், என்ன ரொம்ப ரோலிங் ஆகுது, யூகேவுக்கு வந்து ரொம்ப பேக்ட்ராப்பாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அங்கேருந்து அப்படியே இங்கே கொஞ்சம் தள்ளம் வந்தோன்னா இன்றைக்கி அமெரிக்கா மற்றொரு மறுபடியும் போதைப் பொருட்களை அங்கே வெனிசுலாவிலிருந்து அப்படியே பாருப்பா அமெரிக்காவுக்கு தெரியாமல் கொண்டு போய் சேர்த்திடலாம்பா, அங்கே நிறைய கப்பல் இருக்குன்னு அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போனாங்களாம். ஆனால் அடிச்சிட்டாங்க, ஃபுல்லாக அடிச்சிட்டாங்கன்றாங்க. ஆனால் இந்த ஒரு நியூஸை மட்டுங்க ஏனோ தெரியவில்லை, என் உள்மனதுக்குள் எதையும் ஏற்க மறுக்கிறது. சுற்றியும் அத்தனை போர்க்கப்பல் இருக்குது, அப்படியே அமெரிக்க இராணுவம் கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறது. இத்தனை தடைகளையும் மீறி இன்னுமே போதை மருந்துகளை தான் கடத்திட்டு போவாங்கன்னு அமெரிக்கா உலக மக்களை நம்ப வைத்து ஒரு தாக்கல் நடத்தி தன் தான் வெனிசுலா மீது நடத்தப்படும் தாக்குதலை நியாயப்படுத்துகிறது அல்லவா? இது வந்து உலக மக்களை வந்து முட்டாளாக்குகிறது. அது நூறு பர்சன்ட் நான் நம்புறேன். நான் நினைச்சு பாருங்க, யாருங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற சமயத்தில் அதையும் மீறி போதைப் பொருளை கொண்டு போயிட்டு கடத்தி கொண்டு போயிட்டு சேர்த்தணும்னு நினைப்பாங்க. அதுவும் அமெரிக்கானுடைய போர்க்கப்பல் இருக்குன்னா அது பக்கத்துலேயே போதும், அப்படியே போட்டு வந்து கடத்திட்டு கொண்டு போகிற மாதிரியே இந்த சீனை போகிறீங்களா, அதை தான் நம்ப முடியல. இன்னொரு விஷயமும் பெரிய அளவுக்கு ஊடகங்கள் ரொம்ப பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. வெனிசுலாவுடைய அதிபர் வந்து கத்தாரில் போயிட்டு தனக்கு ஒரு குடியிருப்பு மாளிகை ஒரு பெரும் பகுதி அவர் தங்குவதற்காக ஒதுக்க ஒத்துக்கிட்டாரு. உடனே அவர் வந்து கேட்டாராம், எனக்கு வந்து ஒரு இரநூறு மில்லியன் பணம், என் செக்யூரிட்டிக்காக ஒரு நூறு அஃபீஷியல்ஸ், அது இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்லி ப்ரொஃபோசல் மாதிரிலாம் கொடுத்தாங்களாம். ஏன்னா அமெரிக்கா என்ன சொன்னா, நீ பேசாமல் நீ கத்தாருக்கு வந்துருப்பா, உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நாடு நாங்கள் வந்து திருடிக்கிறோம், நாட்டில் இருக்கிற சொத்து திருடிக்கிறோம், இத்தனை நாள் நீ திருடினது போதும், நாங்கள் கொஞ்சம் திருடிக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு சொன்னாராம் அவர். அதனால் எனக்கு கத்தாரில் வந்து எனக்கு ஒரு இரநூறு மில்லியன் பணம் கொண்டு போகிறதுக்கும் ப்ளஸ் வந்து அது இல்லாமல் நான் என் சொத்து வேறு இருக்குது, நீங்கள் முடக்கப்பட்ட சொத்துக்கள் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் ரிலீஸ் பண்ணிவிடுங்க, என் தனி விமானத்தெல்லாம் அலோவ் பண்ணிவிடுங்க, என் கூட நூறு பேர்த்த அலோவ் பண்ணிவிடுங்க, நான் போயிட்டு இருந்துக்கிறேன், என்ன சொல்கிற அமெரிக்கான்னு கேட்டதுக்கு அமெரிக்கா வந்து அடேங்க அப்பா இது ரிஸ்ட்டு பெருசாகுதுன்னு கொஞ்சம் தள்ளி வச்சிட்டாங்களாம். எழுதுறாங்க பாஸ், எல்லாமே இப்படி தான் பாஸ் எழுதுறாங்க, பெரிய பெரிய ஊடகங்களே இதுதான் பாஸ் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம நம்பினாதான் நம்மளுக்கு சோறுன்னுவாங்க, நம்ம நம்பி தான் ஆகணுன்றது மாதிரி வேறு வழி இல்லை. அப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா ஐரோப்பாவில் வந்து குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யூரோவிஷன் ஒரு மியூசிக் ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்கும், ரொம்ப ஒரு கிராண்டாக நடக்கும். லாஸ்ட் டைம் வந்து இஸ்ரேல் கலந்துக்கல, நிறைய ரெஸ்ட்ரிக்டட்லாம் இருந்தது. அதையும் மீறி கலந்துக்கும் போது ஒரு சில கான்ட்ராவர்சியெல்லாம் இருந்தது, அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சாங்க. இரண்டு நாடுகள் அலோவ் பண்ணல, ஒன்று வந்து ரஷ்யா, இன்னொன்று வந்து இஸ்ரேல். அப்புறம் இஸ்ரேல் அப்படி இப்படின்னு பெரிய பிரச்சனை ஆச்சு. பட் இந்த தடவை வந்து வெளிப்படையாகவே இல்லை கலந்துக்கலான்ட்டாங்களாம். நாலு நாடுகளுக்கு தான் பிடிக்கலையாம், அயர்லாந்து, ஸ்பெயின், நெதர்லாண்டு இவங்க மட்டும் தான் நாங்கள் பிடிக்கலன்னாங்களாம். சரி, பிடிக்காத நாடுகள் நீங்கள் கலந்துக்காதீங்க, அது ஒன்றும் இஷ்யூ இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால் இவங்க பாய்க்கெட் பண்ணிக்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து உள்ள நுழையுதுன்றாங்க. அப்போ இஸ்ரேல் உள்ள நுழைஞ்சா ரஷ்யா உள்ளே வந்துடலாமான்னு அடுத்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அது அவங்கவுங்க முடிவெடுக்க வேண்டியதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நான் ஒரு நேற்று ஒரு ஒற்றை வரியில் நான் சொல்லியிருந்தேன், அபு சபாப், யாசர் அபு சபாப், இவர் வந்து ஹமாஸுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு மினி டீம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கர சவால்லாம் வந்துட்டார்.
திடீர்னு நேற்று அசாசினேஷன் பண்ணிட்டாங்க. பட் அவரோட உடல்கள் வாங்கும்போது ஒரு சின்ன குண்டு கூட கிடையாதான் அவர் உடம்புல. அதாவது அவர் வந்து கடத்தி கொண்டு போயிட்டு அடிச்சே கொண்டு இருக்காங்கன்றாங்க. யாருன்னு தெரியும், ஹமாஸ் டீம் வந்து கொண்டு இருப்பாங்க. பட் ஹமாஸ் டீம் வந்து ஹமாஸோட ஊடகங்கள் அவங்க தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே எங்கள் காசாவுக்குள்ளார ஒருத்தர் வந்து, அவன் பேர் எனக்கு கரெக்டாக வரல, ஒரு அவன் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லுவாங்க. அவர் வந்து எல்லா இடத்துலையும் பார், அந்த டிக்டாக்கில் கூட நிறைய விஷயம் நிறைய ஃபண்டிங் கூட கலெக்ட் பண்ணுவார், எல்லா இடத்துலையும் பாரு. ஏப்பா நீ ஒன்றும் உயிரோடு இருக்கிறியா அப்படின்ற அளவுக்கு கேட்குற அளவுக்கு இருந்தார் இல்லையா. அவர் பேர் எனக்கு ஃப்ளோவில் இல்லை, மன்னிச்சிருங்க. அவர் கொன்னதுக்கு இவங்க இந்த டீம் தான் மெயின் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அது பழி வாங்கியிருக்காங்கன்ற சொல்கிறாங்க. ஸோ அந்த இஸ்ரேலினுடைய ஆதரவு படையை ஆரம்பத்திலேயே முடிச்சிட்டோம் அப்படின்னு இஸ்ரே ஹமாஸ் சொல்கிறாங்க. அதனால் ஹமாஸ் இஸ்ரேலுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் நினைக்கிறது எதுவுமே காசாக்குள்ள நடக்காது, அதனால் அந்த கனவுகளை முடித்து வைத்து விட்டு பேச்சுவார்த்தைக்கான ஏழையில் ஈடுபடுங்க, எங்கெல்லாம் உங்களால் நெருங்க முடியாத அளவுக்கான ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்கிறாங்க. உங்களுக்கு அமௌண்ட்டு, ஒரு லொக்கமான ஒரு அமௌண்ட்டு, பல லட்சம் அமௌண்ட்டு வந்து கையில் வருவதற்கு ஒரு வாய்ப்பு நான் ஏற்படுத்தி கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஒரு நபர், இவரோட பேர் வந்து நசர் அஹமத், நசர் ஹமீது. நசர் ஹமீது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் அமெரிக்காவில் போய் வேலை செய்கிறாரு. அங்கே ஒரு இந்தியன் ஃபேமிலி, அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் ஃபேமிலி ஒன்று. அவங்க பேர் வந்து சசிகலா நாரா, அவங்க பையன் பேர் வந்து ஹனீஷ். அவங்க வீட்டுக்காரராங்க பெரிய ஒரு ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கிறாரு. அவருக்கு உதவியாளராக இருந்தவர் தான் இந்த நசர் ஹமீத். திடீர் ஒரு நாள் இரவு அவங்க மனைவியும் குழந்தையும், யார் அவங்க பேர் என்ன, சசிகலா நாராவும் அப்புறம் ஹனீஷ், அவங்க ரெண்டு பேரும் கத்தியால் மிக அங்கங்கே ஃபுல்லாக உடம்புல குத்தப்பட்டு கழுத்து அறுக்கப்பட்டு இறந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி மூணில் நடந்ததுங்க. அப்போ இவர் பக்கத்து வீட்டுக்காரராக இருந்தார். இப்போ இந்த தேடப்படக்கூடிய குற்றவாளி ஐம்பதாயிரம் டாலர் கொடுக்க போகிறாங்க அமெரிக்கா. இவர் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், ஐம்பதாயிரம் டாலரு. இந்த நசர் ஹமீத் இவர் மீது அப்போ சந்தேகம் வரல இவங்களுக்கு. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, அங்கேருந்து நான் இந்தியாவுக்கு போகிறேன்னொடனே அப்போ ஒப்புதெல்லாம் கொடுத்து சரி போங்க, நீங்கள் ரொம்ப நல்லவராகிறீங்க அப்படின்னு ஒரு சில விசாரணை மட்டும் ஒத்துழைங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் இப்போ தான் என்னாச்சுன்னா, அவருடைய லேப்டாப், யார் அவர் பயன்படுத்தின லேப்டாப்பில் இருந்து டிஎன்ஏவை எடுத்திருக்காங்க இவங்க. டிஎன்ஏ சோதனையும் அப்புறம் ஏற்கனவே அவங்க கொலையுண்டார் இல்லையா, அங்கே டிஎன்ஏ சோதனையும் வந்து மேட்ச் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் தான் சந்தேகம் வந்திருக்கு. இல்லை எவ்வளோ வேகமாக இருக்கீங்க பாஸ், இல்லை அமெரிக்காவுடைய காவல்துறை வந்து உலகளாவல் அளவில் பயங்கர நான் ஃபேமஸ்ன்றீங்க, எப்போ டிஎன்ஏ எடுத்து நீங்கள் எப்போ மேட்ச் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க இப்போ ஓடி வந்து இவர் தான் அந்த கொலைக்கு மூல காரணமாகிறாரு, அதனால் இவர் வந்து இந்தியாவுக்கு போயிட்டு பதுங்கிட்டாரு, அவர் இருக்கிற தகவல் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் டாலர் கொடுக்குறேன்னு எஃப்பிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அவர் இந்தியாவில் தான் இருக்கிறாராம். அதனால் தேடி பாருங்கள், பக்கத்தில் டீ கடையிலையோ எங்கேயாவது இருந்தாருன்னா அதுக்காக தான் மறுபடியும் புகைப்படத்தை போடுறேன்.
நீங்கள் எஃபிஐக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுங்கள். எஃபிஐனுடைய நம்பர்லாம் உங்ககிட்ட இருக்கும், நெட்டில் போய் தனியாக கிடைக்கும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் டாலர் கொடுக்குறாங்க. ஐம்பதாயிரம் இன்ட்டு ஒரு தொண்ணூறுரூபா போட்டிங்கன்னா நீங்கள் ஒரே தகவலில் லட்சாதிபதி ஆயிடலாம். ஒரு கொலையாளியும் பிடிச்சி கொடுத்த மாதிரி இருக்கும், உங்கள் மனசும் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் நான் பணத்தையும் சம்பாதிச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து தேடி பார்த்து கொடுங்க. எஃபிஐ வந்து இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஒன்று. இப்ராஹிம் தாரூர் அவர்கள். இப்ராஹிம் தாரூர்னா யாருங்க? பர்கினா ஃபேஷனுடைய தலைவர். அவர் இப்போ ரீசெண்டாக மிக முக்கிய முடிவு எடுத்திருக்காங்களாம் நாட்டுக்குள்ளார, தீவிரவாதத்தையும் சதி திட்டம் தீட்டுதல், அமே நாட்டுக்கு எதிராக சதி திட்டம் தீட்டினாங்கன்னா அவர்கள் இனி மரண தண்டனை வழங்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி. இந்தோனேசியாவை தொடர்ந்து மலேசியா, மலேசியானுடைய கோலாலம்பூரை தாண்டி அடுத்தடுத்த மழைப்பொழிவு வெளுத்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் மிக கடுமையான மழைப்பொழிவுன்னு கேள்விப்பட்ட மலேசியாவில் கடுமையான பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது ஒன்று. இரண்டாவது,
இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டிகோ விமானம் இன்று ஒரு நாள் மட்டும் ஐநூற்றம்பது விமானம் வந்து கிட்டத்தட்ட கேன்சல் பண்ணியிருக்காங்க. மூணாவது நாள் ஒட்டுமொத்தமாக மூணு நாள் சேர்ந்து. ஏன்னா அவங்க விமானிகளோட பிரச்சனை, ஆப்ரேட்டிவ் எல்லாமே நிறைய இஷ்யூ வந்து சொல்கிறாங்க. பட் இதுதான் முதல் முறை ஒட்டுமொத்தமாக இந்தியாவே முடக்கி போச்சு. அதாவது இப்போ பயணிகள் அடுத்தடுத்து ஃபுல்லாக கேன்சல் பண்ணதுனால நாடு முழுவதும் இந்த ஏர்லைன்ஸ் விமானம் மட்டும் தான் சொல்கிறேன் நான், இண்டிகோ ஏர்லைன்ஸ். அதனால் அந்த ஊழியர்கள் சரியளவுக்கு கோஆப்ரேட் பண்ணல, நிறைய இஷ்யூலாம் இருக்குது. அது எப்படி அவங்க சரி செய்ய போகிறாங்கன்னு தெரில. அது இந்த சமயத்தில் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் வந்து.
ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ணிட்டேன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.